வேலை வேலை என்று சொல்லி எந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் கூப்பிடும்போது வராமல் அவர்கள் இருப்பது உங்களுக்கு கோபத்தையும் வருத்தத்தையும் அளிக்கிறது.
இப்போது ரீசெண்டாக வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ எனக்கு. ஹாஸ்பிட்டல் போகணுங்க, வாங்க போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நானும் மெடிக்கல் ஃபீல்டு தான், நானும் ஒர்க்கில் தான் இருக்கேன். ஸோ உனக்கு தெரியாதது என்னம்மா, நீயே பார்த்தப்பல்ல உன்னை அப்படின்னு சொல்கிறாரு. பட் அந்த இடத்துல அவர் இருக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் ஆனால் அவருக்கு அது புரியல.
நம்ம அதில பிஸியா இருக்கும்போது வான்னும்போது டக்குன்னு போகவும் முடியாது.
நமக்கு வேலை முக்கியம், கட்டின ஒய்ஃப் அதை விட முக்கியம் இல்லையா?
முக்கியம் தான் சார். இல்லன்னுலாம் சொல்ல முடியாது.
சொல்லி தான் பாருங்களேன்.
போர் கிடைக்காது சார்.
அந்த பயம் இருக்குதுல்ல.
போணும்னு தோணும். பட் ஆனா பார்த்தீங்கன்னா, சூழ்நிலை எனக்கு இருக்காது. பார்த்தீங்கன்னா, எனக்கு கிளாஸ் ஷெட்யூல்ஸ்ல வந்து நான் பிஸியா இருப்பேன்.
எவ்வளோ நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி உங்களுக்கு?
3 மாசம் தான் சார் ஆகுது.
3 மாதம் கூட ஆகலை கல்யாணம் பண்ணி, அதுக்குள்ள நீயே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுமா? அரேஞ்ச் மேரேஜா உங்களுக்கு லவ் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான் சார்.
ஆக்சுவலாக எங்களோட ஃபஸ்ட் அவுட்டிங்கே மேரேஜ்க்கு அப்புறம் இங்கே தான் சார் வந்திருக்கோம்.
சீரியஸாக தான் சொல்கிறீங்களா?
சீரியஸாக தான் சார். எங்கேயுமே போகல சார். 3 months வீட்லேயே இருந்தோம்.
ஹனிமூனுக்கு எங்கேயாவது ஊருக்கு கூப்பிட்டு போவாங்கன்னு கேட்டு நீங்கள் வாத்தமிழாவை கூப்பிட்டு வந்து டிபேட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க பிள்ளைய.
இது ஒரு வகையான டூர் தானே சார். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
3 மாதம் கல்யாணம் ஆகி ஆகுது, அப்படி என்ன உங்களுக்கு வேலை மீது அவ்வளோ காதல்?
சார் இப்போ தான் சார் மேரேஜ் ஆயிருக்கு. இப்போ தான் பொருளாதார ரீதியா வந்து நம்ம கொஞ்சம் எல்லாம் செலவு பண்ணியிருக்கோம். அத நம்ம மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போலாம்.
காலத்தே பயிர் செய்யுன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரு ப்ரொஃபஸருக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா நீங்கள் நியூ கப்புளுங்கிறது இந்த ஒரு வருஷம் தான் சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகி இந்த 3 மாசத்துல நீங்கள் கூட்டிகிட்டு போய் பார்க்க வேண்டிய இடங்கள்ங்கிறது சிலது அவங்க விருப்பப்படலாம், உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் அவங்க விருப்பத்துக்கு அது செய்ய வேண்டியதானே.
கண்டிப்பா கூட்டிட்டு போறேன் நானு.
நாங்கள் 4 இயர்ஸாக லவ் பண்ணோம். மேரேஜ் ஆகி 3 months ஆகுது. நான் லவ் பண்ணும் போது அவர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரொஃபஷ்னலாக நானான்னு கேட்டால் ஃபஸ்ட்டு எனக்கு ப்ரொஃபஷ்னல் தான் முக்கியம்னு சொல்லிடுவார். எனக்கு அது ஹர்ட் ஆகும். இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு ப்ரொஃபஷ்னல் ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லி விட்டு கொடுத்து போயிடுவேன். பட் அப்படி ஒரு ப்ரொஃபஷ்னல் இருக்கும்போது ஒரு இன்சிடென்ட்ஸ் ஒன்று நடந்துச்சு சார். செம்ம டிப்ரெஷன் போயிட்டாரு. 2 இயர்ஸாக இவர் தான் கிளாஸ் இன்சார்ஜாக இருந்தார். இருக்கும்போது லைக் வந்து மாமா மச்சான்ற லெவலுக்கு பசங்க ஃபுல்லாக பாண்ட் ஆகிட்டாங்க. ஸோ வந்து அவங்க வந்து முடிச்சுட்டு கிளம்புற டைமில் இவர் வேறு காலேஜ்க்கு மாறிட்டார். பசங்க வந்து ஒரு கால் பண்ணி நான் போயிட்டு வரேன்னு கூட கேட்கல. என் பசங்களாம் நான் வளர்த்தேன், ஒருத்தர் கூட என்னை என்கிட்ட பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு சார் 1 வீக்காக டிப்ரெஷனில் இருக்காரு சார். நார்மல் பீப்புள் டிப்ரெஷன் ஆனால் டாக்டர் கிட்ட போகலாம். டாக்டர் டிப்ரெஷன் ஆனால் நான் எங்கே சார் இப்போ கூட்டிகிட்டு போகிறது?
நம்ம வந்து என்னதான் பாசத்த காட்டி வளர்க்கும்போதும், நமக்கு வந்து திடீர்னு அவங்க நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாதபோது நமக்கு ஒரு மாரி ஃபீல் ஆகும். அதுதான் வேற ஒண்ணும் கிடையாது.
ரெஸ்பாண்ட் பண்ணாத போது
நமக்கு ஒரு மாரி ஃபீல்
ஃபீல் ஆகுது. அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு உங்கள் ரெஸ்பான்ஸ் சரியில்லையே சார், அதுக்கெல்லாம் நீங்கள் ஃபீல் ஆக மாட்டீங்களா? ஏங்க ஃபீல் ஆகும்ல.
ஃபீல் ஆகும்.
நீங்கள் பாடம் எடுக்கிற மாணவர்கள் உங்களை சரியாக வந்து ஒரு இடத்துல மதிக்கலைனாலோ இல்லை சொல்லிட்டு போகல நமக்கு ஒரு வருத்தம் இருக்குது இல்லையா? அந்த எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குல்ல, அதே தான் வீட்லேயும் நடக்குது.
கண்டிப்பா சார். நான் கண்டிப்பா மாத்திக்கிறேன் நானு. இப்ப தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
கூடிய விரைவில் எல்லாத்தையும் மாற்றி காட்டுறேன் நான்.
சொல்லுங்கம்மா, நீங்க கூப்பிடும்போது எந்தெந்த இடங்களுக்கு வர்றதுக்கு அவங்க வந்து
எந்த இடத்துக்குமே வரமாட்டாங்க சார். அவங்க காலையில் ஒரு 10 மணிக்கு எந்திரிப்பாங்க. எங்கே காணமேன்னு பார்த்தா அந்த ரூமில் அந்த லேப்டாப்பை திறந்து உக்காந்துக்குவாங்க. வா அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொன்னால் எனக்கு மீட்டிங் ஆரம்பிச்சிருச்சு வரமாட்டேன்னுவாங்க. இதே வந்து அவங்களுக்கு வந்து நான் சமைச்சிக்கிட்டு இருப்பேன். அம்மா நாளைக்கு ஆஃபீஸ் போகணும், ஐப்ரோ மட்டும் எடுக்கணும், வரீங்களான்னு கேட்பாங்க. சமைக்கிறதை விட்டுட்டு கூட்டிகிட்டு போவேன் சார். வாமிட் வரும், எடுத்துகிட்டு போவேன். மோனி சீக்கிரமாக தண்ணி எடுத்துருவாமான்னுவேன். அம்மா அம்மா மீட்டிங்கில் இருக்கேன், கொஞ்சம் கோச்சிக்காமல் போய் எடுத்துக்கோங்க அப்படின்வாங்க. பெட்டுக்கெல்லாம் பார்க்குறாங்க, சரி அம்மாவையும் பார்க்கணும்ல சார்.
இல்ல, ஆக்சுவலி என்னன்னா, நான் வந்து யூஎஸ் கிளைண்ட் தான் ஹேண்டில் பண்றேன். யூஎஸ் கிளைண்ட் மோஸ்ட்லி ஐடில வந்து நைட்டு தான் வருவாங்க. இன்னொன்னு எங்களுக்கு என்னன்னா, எங்களுக்கு பிளான் லீவ் சொல்லணும். இங்க ஐடில இருக்கிறவங்களுக்கு தெரியும். 1 மந்த்துக்கு முன்னாடியே அந்த மந்த்ல என்ன லீவ் எடுக்கிறோமோ அத சொல்லிறணும். இந்த டேட்டுக்கு எங்களுக்கு லீவ் வேணும்னு. அடுத்து நம்ம நடுவுல எப்ப எடுத்தாலுமே அது அன்பிளான்டா தான் ஆகும். சேலரி கட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். கரெக்ட்டா இவங்க கூப்பிடுறதும், எங்க ஹெச்ஆர் கால் பண்றதும் ஒரே டைமா இருக்கும்.
இல்லை நீங்க சொல்லி வச்சு உங்க ஹெச்ஆருக்கு ஃபோன் பண்ண சொல்றீங்களான்னு எங்களுக்கும் தெரியாது.
ஐயோ!
அப்படியே இருக்குல்ல.
இல்ல, அப்படி இல்ல. ஆக்சுவலி எங்களுக்கு என்னன்னா, நாங்க வொர்க் ஃப்ரம் ஹோமு. அவங்க கால் பண்ணும்போது நாங்க எடுக்கணும். அப்படி எடுக்கலன்னா நாங்க வேல இருக்கோம் அப்படின்ற மாதிரி எங்க மேல அது
இல்லை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வீட்டில் என் பொண்ணு 25 பெட்டு வளர்த்தது, என்ன அந்த பெட்டா கூட நான் பிறந்திருக்கலாம் போல இருக்குங்கிறாங்க.
இவங்க கூட போனா மோஸ்ட்லி இவங்க சாரி வாங்க அந்த மாரி கூப்பிடுவாங்க. சட்டுன்னு வாங்க மாட்டாங்க. பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது வந்துகிட்டே இருக்கும். பார்த்துட்டே இருப்பாங்க. கரெக்ட்டா அந்த நான் கேட்கறது 1 ஹவர் தான் எனக்கு பெர்மிஷன் குடுப்பாங்க. அந்த 1 ஹவர் தாண்டிடுச்சுன்னா எங்களுக்கு ஐயோ! கால் வந்திருக்குமோ அப்படின்னு கரெக்ட்டா வந்து கால் பண்ணுவாங்க.
இப்போ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, போய் சேலை கடையில் சேலை எடுத்துகிட்டே இருப்பேன்னு. இவங்க போய் ஹேர் பா பண்ணுவாங்க. உட்காந்தே இருப்பேன். அந்த ஏசி எனக்கு ஒத்துக்காது. அந்த குளூரில் நான் உட்காந்துருப்பேன். 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். அதுக்கெல்லாம் டைமு அவங்க இது பண்ணுவாங்க. ஆனால் நான் ஒரு 2 சேரீ எடுக்க முடியும். அந்த கடைக்காரனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க பாவம் எவ்வளோ எடுத்து போட்டாங்க, சீக்கிரமாக எடுத்துகிட்டு வாமா அப்படின்வாங்க. எங்கள் அம்மா வாங்க மாட்டாங்க, எடுத்து வச்சிருங்கன்றுவாங்க அந்த கடைக்காரன்ட்ட. அவங்க அப்படியே பேசுவாங்க. ஒரு கெஸ்ட்டு வந்தால் கூட உன்னை பார்க்கணுன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் கூட மீட்டிங்கில் இருக்கேன்னு சொல்லி அனுப்பிடுமான்னு சொல்லுவாங்க. ரூமில் இருப்பாங்க சார். நான் இப்படி ஹாலில் இருப்பேன். மோனி மோனின்னு கூப்பிடுவேன், காதில் கேட்காது. ஏம்மா ஃபோன் பண்ண வேண்டியதானேன்னுவாங்க. அந்த இருக்கிற ரூம்லேருந்து இங்கேருந்து ஃபோன் பண்ண வேண்டியதானே எனக்குன்னுவாங்க.
டிவி இருக்கும் நடுவுல. சவுண்ட் கேட்காது. இவங்க கூப்பிட்டுருப்பேன்னு சொல்லி மூஞ்ச கோவமா வச்சுப்பாங்க.
இப்போவே நீங்கள் எப்படி இருக்கீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஞாபகம் வச்சுப்பீங்களா?
அதான் சார் எனக்கு உண்மையாகவே பயம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை ஞாபகம் வச்சுக்கிறாங்கிறத தாண்டி அவங்க எப்படி அந்த வாழ்க்கையை நடத்துவாங்கிற பயம்தான் உங்களுக்கு இருக்கு.
அதுதான் ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு.
ம்.
நான் நடத்துவேன்னு நினைக்கிறேன்.
இந்த வேலைன்னு வந்ததுக்கு அப்புறம் எதெல்லாம் அவங்க வந்து சரியா கவனிக்கிறது இல்லை?
அவங்க அப்பாவோடைய உட்காந்து தான் அவங்க சாப்பிடுவாங்க. அது போச்சு. எப்பயும் எங்கள் கூட நல்லா ஜாலியாக பேசுவாங்க. அந்த இது போச்சு. சிரிக்கிறதுக்கே டைம் இல்லாமலே போயிடுச்சு. அவங்கள ஃபுல்லாக அந்த லேப்டாப் தான் ஒரு நாளைக்கு தூக்கி போட்டு உடச்சே எடுக்க போகிறேன் நான்.
லேப்டாப்பை.
ஆமாம், நாங்கள் வேலையை விடுன்னு சொல்லிட்டோம், கேட்கல.
ஆ.
என்னைக்கு இன்னும் எனக்கு அதிகமாக உச்சம் கோவம் வருதோ அன்னைக்கு அந்த லேப்டாப்பை தூக்கி போட்டு நான் உடச்சிருவேன். அதை சொன்னாலும் ஆஃபீஸில் வேற தருவாங்கன்னு.
நான் மிஸ் பண்றது அது ஒன்று தான்.
எவ்வளோ வருஷமா நீங்க வேலைக்கு போறீங்க?
3 இயர்ஸ் போகிறேன்.
அவங்க ஃபேமிலியே மிஸ் பண்ணிட்டாங்க சார். அந்த வேலையை ஆரம்பிச்ச அன்னையிலேருந்து ஃபேமிலியே மிஸ் பண்ணிட்டாங்க.
நான் பர்சனலி மிஸ் பண்றது தான். சரி, நம்மளோட அந்த சைல்டிஷ்னஸ் போயிடுச்சு அப்படின்றது தெரியுது. பட் இருந்தாலும்
அவங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க சார். ஏன்னா அவங்க 2 பேர் தான், அது எத்தனை மணியாக இருந்தாலும் வேலைக்கு போகாத முன்னாடி அவங்க அப்பா வர வரைக்கும் இருந்து அவங்க 2 பேர் தான் சாப்பிடுவாங்க.
இல்லை ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் மாறலாம் இல்லையா?
இப்போ வேலைக்கு போனதுலேருந்து மாறல, இனிமேட்டு மாறுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை சார். இது போகிற வீட்டில் அவங்க என்ன கஷ்டப்படுத்தும்னு எனக்கு தெரியல.
கல்யாணம் பண்ணி போற இடத்துல என்ன கஷ்டப்படுவாங்கன்னு தெரியலங்கிறீங்க.
இவங்க கஷ்டப்பட மாட்டாங்க, போகிறவங்க வீட்டில் கஷ்டப்படுத்துவாங்க, அவங்கள கஷ்டப்படுத்துவாங்க. ஏன்னா இவங்கள பற்றி எனக்கு நல்லா தெரியும்.
என்ன சொல்றதுன்னே தெரில. ஐயோ, இவ்வளோ இருக்குன்னு எனக்கு சீரியஸ்லி இப்போதான் தெரியுது. எனக்கு கிட்ட இவங்க சொன்ன ஒரே விஷயம், நீ அப்பாவோட உட்காந்தானே சாப்பிடுவ. எங்க அப்பா வந்து வாமா சாப்பிடலாம் வாமா சாப்பிடலான்னு கரெக்டாக அந்த டைம்ல ஏதாவது ஒரு ஒர்க் இருக்கும். அது ஒன்று மட்டும்தான் நான் வந்து இவங்கெல்லாம் மிஸ் பண்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போதான் எனக்கு தெரியுது மொத்தமாவே இவ்வளோ விஷயம் இருக்கு.
இல்லை இல்லை, உங்களுக்கு புரியுதா எவ்வளோ ஆட் ஆன் ஆகுதுன்னு? நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இது சாதாரண விஷயம்.
கரெக்ட்.
எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம அப்பா, நம்ம அம்மா, நம்ம ஹஸ்பண்டு, நம்ம ஒய்ஃபுங்கிற இந்த கிராண்டடாக எடுத்துக்கும் போது எவ்வளவு அவர்களுடைய உணர்வுகளை உதாசீனப்படுத்துகிறோம் என்பதை நிறைய நேரம் கவனிக்காமல் கடந்து போயிட்டே இருப்போம். அந்த ஓவர்லோடு தான் இங்கே வந்து அம்மா இங்கே உங்க கொட்டுறாங்க.
இவங்க இன்னைக்கு நல்லா சம்பாரிச்சு நல்ல பணம் காசோட எல்லாம் இருப்பாங்க சார். நல்ல ஒரு லெவலுக்கு வரும்போது திரும்பி பார்க்கும்போது நாங்கள் இருக்கணும். எனக்கு ஒரு தண்ணி வேணும்னா கூட எந்திரிச்சு முடியல நான் போய் எடுத்து குடிக்கணும்னா கூட எதுக்கு நம்மளுக்கு பிள்ளைங்கன்னு இருக்காங்க, கூப்பிட்ட குரலுக்கு வந்து எடுத்து கொடுக்கறது தான். திடீர்னு எனக்கு எதுனா ஒன்று ஆச்சு, நீ அதுக்கப்புறம் கொண்டு வந்து கொடுத்து என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது.
வேலை வேலை என்று சொல்லி எந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் கூப்பிடும்போது வராமல் அவர்கள் இருப்பது உங்களுக்கு கோபத்தையும் வருத்தத்தையும் அளிக்கிறது.
ஆக்சுவலாக எங்கள் அப்பா தான் வந்திருக்காங்க. ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறதோட அவங்களோட கடமை முடிஞ்சதுன்னு அப்பா நினைக்கிறாங்க. பட் ஆனால் நாங்கள் அதுக்கு அப்ரிஷியேட் பண்ணுற விதமாக அந்த அவார்ட்ஸ் வாங்கும் போது, எது பண்ணும் போது அப்பா இருக்க மாட்டாங்க. அது மாதிரி ஏன்னாச்சும் அடிபடும் போது அப்பா வந்து கேர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப சினிமாவில் அப்பாங்க இப்படி கேர் பண்ணுவாங்கன்னு இருக்கும். அதை பார்க்கும்போது நம்ம அப்பாவும் இப்படி கேர் பண்ணுவாங்களான்னு இருக்கும். ஆனால் அப்பா வந்துட்டு மோஸ்ட்டாக ஒர்க் ப்ரெஷரில் எங்களை அவ்வளோவா ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னு இருப்பாங்க. எங்களை அவ்வளோவா கண்டுக்க மாட்டாங்க. அதுலலாம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்கூல் படிக்கும் போது ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கும் வந்ததில்லை. ரொம்ப ப்ரைஸ் வாங்கும் போது ப்ரைஸ்க்கும் பார்ட்டிசிபேட் பண்ணதில்லை. அதே மாதிரி எங்கேயாச்சும் வெளியே போகணும், அப்பா இப்போ மனசு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, வாங்கப்பா எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னா, இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது, நான் வரலம்மா, அப்புறமா போய்க்கலாம் அப்படின்னுவாங்க. அது மாதிரி இப்போ காலேஜ் ஈவெண்ட்ஸ் என்னாச்சும் ஒன்றுனா இப்போது பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லும்போது எதுக்குமே அவ்வளோவா பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. அப்போ நாங்கள் அப்பா மிஸ்
அவங்களுடைய நல்லது கெட்டதுகளில் உங்களுடைய பங்களிப்பே இல்லாத போது ஒரு அப்பாவாக உங்கள் கடமையிலேருந்து தவறுனதா நீங்கள் உணரலையா?
லீவ் போட்டால் எனக்கு ஒர்க்கில் பாதிப்பு இருக்கும், அந்த மந்த்துக்கு டார்கெட் எனக்கு பாதிப்பு இருக்கும், அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும், சேலரிலையும் பாதிப்பு வரும். இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அந்த சமயம் மட்டும்தான். நான் ஜாயின்ட் ஃபேமிலி, இவங்களுக்காக தான் நான் வந்து 30-40 கிலோமீட்டர்ஸ் தள்ளி போய் ஒர்க் பண்ணுறேன். இவங்களுக்கு நான் இல்லாட்டா கூட அந்த இடத்துல ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கு அண்ணன் எல்லாருமே இருக்காங்க. அதாவது என்னுடைய அண்ணன் பசங்களும் கூட தான் படிக்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் மீட்டிங் போகும்போது சேர்த்து இதை அட்டாச் பண்ணி பார்த்துருவாங்க. அந்த ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது.
லீவ் எடுக்க முடியாத ஒரு வேலையில் இருக்கீங்கன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
Okay sir.
ஆனால் இன்னைக்கு நீங்கள் லீவ் எடுத்துகிட்டு போய் அதை செய்ய முடியுமோ, திருத்திக்க முடியும்னா முடியாதுன்னு சொல்கிறேன்.
பாசிபிள் இல்லை சார். ஆமாம், உண்மைதான். அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அண்ணன் தம்பிங்க, பெரியப்பா பெரியம்மா, ஆச்சி தாத்தா எல்லாருமே வேணுன்ற அந்த கான்செப்டுக்காக தான் நான் இதை நான் தியாகம் பண்ணேன். நான் ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி நான் டெய்லி நான் பைக்கில் போயிட்டு வந்துட்டுருக்கேன். வழியும் ரொம்ப காடு வழி, ஏரி சுடுகாடு அப்படி தான் இருக்கும். நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்தேன்னா 1 மணி 2 மணிக்கு வரும்போது தூக்கமே வந்துடும் வச்சுக்கோங்க. பைக்கில் தான் வந்துட்டு இருக்கேன், தூக்கமே வந்துடும். அப்படி கீழே ரொம்ப தடவை விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அந்த கண்டிஷன்லேயும் போயிட்டு வரேன்னா இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குன்ற கண்டிஷன் தான். நான் இப்போ தனியாக அங்கே போய் தங்கியிருந்தேன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த உறவுகள்லாம் இருக்காது. உறவுகள் மிஸ் பண்ணிவிடுவோம். அதுக்கு நான் ஒரு சில தியாகத்தை நான் பண்ண வேண்டியதாக இருக்குது.
இதை தவிர்த்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ரொம்ப அப்பா அம்மா வந்துட்டு இப்படி வாழணும், இப்படி இருக்கணும், ஒரு லைஃப் சைக்கிள் சொல்லி கொடுப்பாங்க ஒரு பசங்களுக்கு. எங்கள் அப்பா வந்துட்டு எங்கள் கூட அந்த டைமுன்றதே அந்த ஸ்பெண்டே கிடையாது. நாங்கள் இப்போ முழிச்சிருக்க நேரம் அப்பாவுக்கு ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வந்திருப்பாங்க, அப்பா தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு மோஸ்ட்டாக எல்லாருமே கேட்கறது, உனக்கு அப்பா என்ன பண்ணுறாங்க, ஏன் எப்போ பார்த்தாலுமே வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த ஃபோர்ஸ், அப்பா எங்கே அப்பா எங்கன்னு கேட்கும் போது எங்களுக்கே எங்கள் அப்பா மிஸ் பண்ணுற மாதிரி அந்த இடத்துல ஒரு ஃபீல் இருக்கும். அப்போலாம் நாங்கள் அப்பாவை ரொம்ப இது பண்ணுவோம்.
சார், இது வந்து வேலைக்கு போகிறது அவர் அவ்வளோ கஷ்டப்படுறாரு. ஆக்சுவலாக நான் காலேஜாக இருக்கட்டும் ஸ்கூலாக இருக்கட்டும் அவங்கள தான் ரெக்வஸ்ட் கேட்போம். ஸோ பேரண்ட்ஸோட நீடை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி டைமிங்கில் தான் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். லைக் பேட்சாக போடுங்க, உங்கள் பேரண்ட்டுக்கு என்ன கன்வீனியன்ட் டைம் கேட்க சொல்லுங்கள், காலேஜாக ஸ்கூல்ஸா. ஏன்னா டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷன் கண்டிப்பாக எல்லாத்தாலையும் ஒர்க் ப்ரெஷரில் கண்டிப்பாக நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ இது நான் எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கேன். மோஸ்ட்டாக எங்களால் மீட்டிங் அட்டன் பண்ண முடியல, வர மாட்டேங்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க. It's very different situation sir. So schools and college
இல்லை அவங்க வீக் டேஸில் வைக்கிறாங்களா, இப்போ சண்டேல வைக்கிறாங்களா?
இல்லை மோஸ்ட்லி வீக் டேஸில் தான் வைக்கிறாங்க.
வீக் டேஸ்
அவங்க கன்வீனியன்ட் தான் பார்க்குறாங்க.
வீக் டேஸ் தான் சார் வைக்கிறாங்க.
It's not Sundays mostly.
இந்த பக்கம் யார் டீச்சர் இருக்கா வேறு? இவங்க ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா? இவன் நிறைய பேர் ஸ்கூலில் வந்து இப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கும்போது இப்போது எல்லா பேரண்ட்ஸும் வரணும் அப்படின்னா அதை ஒரு லீவு நாளில் வைக்கிறது தானே சரியாக இருக்க முடியும். எல்லா குழந்தைகளுடைய பெற்றோரும் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த குழந்தைங்களோட ஆசையாக இருக்குது. அப்படி நீங்கள் கூப்பிடும்போது ஏன் வந்து ஒரு ஹாலிடேயில் நீங்கள் வந்து அதை வைக்காமல் ஒரு வீக் டேயில் வைக்கிறீங்க?
சார், மற்ற ஸ்கூல்ஸில் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆக்சுவலாக எங்கள் ஸ்கூலில் வீக்கெண்ட் சாட்டர்டே தான் அதை வைப்போம். ஏன்னா பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே
நிறைய இருக்குது சாட்டர்டேவே ஒர்க்கிங் டே தானே, சண்டே தானே நிறைய பேருக்கு லீவு மோஸ்ட்லி.
மோஸ்ட்டாக எங்கள் ஸ்கூல்ஸில் வந்து most of the parents Saturday available இருக்கிற மாதிரியே தான் இருப்பாங்க.
நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாதத்தில் அந்த நாள் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணீங்கன்னா எவ்வளோ பெற்றோர்களுடைய இந்த ஏக்கத்தையும் குழந்தைங்களுடைய ஏக்கத்தையும் நீங்கள் பூர்த்தி பண்ண முடியலன்னு கேட்குறேன்.
இல்லை சார், சண்டே வந்து அவங்க அவங்க ப்ரையாரிட்டி கொடுக்கணும். அந்த குழந்தைங்கள ஃபீஸ் கட்டுறதோட ஸ்டாப் பண்ணிடாத, அவங்க எப்படி இருக்காங்கன்னு அது ஒரு கோ த்ரூ வச்சுக்கணும். கன்டினியூட்டி இருக்கணும். டீச்சர்ஸோட கன்டினியூட்டி இருக்கணும். அந்த வீக்கெண்ட் வந்து வச்சோம் சண்டே பிளான் பண்ணோம்னா, அவங்களுக்கு ஒரு டே சண்டே தான் இருக்கு.
இன்னைக்கு காலம் கடந்துருச்சு சார். எங்கள் அவங்களுக்கு ஸ்கூல் டைம் முடிஞ்சிருச்சு. நான் இன்னைக்கு அதை நான் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்னு நினச்சா அது யூஸும் இல்லை, ஃபுல்ஃபில்லும் இல்லை. ஆனால் அந்த டைம் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்கன்னு நல்லா தெளிவாகவே தெரியும். ஆனால் வேறு வழி இல்லாத நான் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. அவங்கள சமாதானப்படுத்திப்பேன், அவ்வளோதான். இன்றைக்கி நான் போய் பார்க்கணும் அப்படின்னா லைஃப்பில் திருப்பி வராத சில விஷயங்கள்.
நிறைய குழந்தைகள், நிறைய பெற்றோர்களுடைய தேவை இன்னைக்கு என்னவா இருக்குன்னா, குழந்தைகளுக்கு பெற்றோர் எங்களுடைய பள்ளிக்கு வரணும், பேரண்ட்ஸ் மீட்டிங் வரும்போது கலந்துக்கணுங்கிற ஆசை பெற்றோர்களிடம் இருக்கு. பள்ளி நிர்வாகம் எல்லாருக்கும் விடுமுறையா இருக்க நாட்களை வர சொன்னீங்கன்னா நிறைய பிள்ளைகளின் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க செய்வீங்க. தயவு செஞ்சு இதை வந்து எல்லா பள்ளி நிர்வாகமும் இதை கன்சிடர் பண்ணணும்னு நான் இங்கே vaathamizhavaashow ஷோர்பாக நான் கேட்டுக்கிறேன்.